சூரத்துல் காரிஆ முதல்ல சொற்களை பார்ப்போமே. இதுல கர அந்த சொல், கர அந்த சொல், கர அண்டா நேரடி கருத்து, கடுமையா தட்டுரு, நல்ல ஒளி வாரத்துக்கு சத்தம் வாரத்துக்கு தட்டுரு, அதுதான் கரன்னு சொல்றேன். கர அந்த சொல். அப்ப இந்த சொல் அமைப்பு வழங்குது என்ன? இஸ்முல் ஃபாயில். இஸ்முல் ஃபாயில் பெண்பால். இந்த தா வந்ததுனால அல் காரி அத்து தா வந்ததுனால இஸ்முல் ஃபாயில் பெண்பால். இஸ்முல் ஃபாயிலா வரும்போது பாருங்க, உதாரணமா இப்படி சொன்னோம் ஷரிப. இப்ப இதை இஸ்முல் ஃபாயில் ஆக்குங்களே.
ஷாரி
ஓ அஷாரிபு. என்ன கருத்து?
கட்டாயம் அல் சேர்க்கணுமா?
இல்ல தேவையில்லை, அது சேர்க்கலாம் சேர்க்காம இல்லை. அஷாரிபுன்ற என்ன கருத்து?
குடிக்கும் பொருள்,
குடிப்ப குடிக்கும் பொருள் அல்ல, குடிப்பவன்.
குடித்தல்.
குடிப்பவன் சரியா? அதாவது இந்த குடிக்கும் பொருள் என்று வாரது மஸ்தருக்கு, அல்லது குடித்தல் என்று வாரது மஸ்தருக்கு. ஷுர்புன் குடித்தல் என்று வரும், அல்லது ஷராபுன் பானம் என்று வரும். மஸ்தர் தான் அப்படி வரும். இஸ்முல் ஃபாயிலா வந்து ஆளை குறிச்சிருமா அல்லது பெயரெச்சமாக வரும். ஓடும், உதாரணமா மாடு என்று வரும். சரியா? அல்லது அந்த ஆளை குறிச்சிரும், குடிப்பவன் இந்த ஆளை குறிக்கும். சரியா? இப்ப உதாரணமா சொன்ன உங்களுக்கு நல்லா விளங்குற ஒரு சொல்ல சொல்லுவோமே. இப்ப அல்காரி உ காரி, நாங்க காரின்னு சொல்றோம், ஓதுபவர் அல்லது வாசிப்பவர் சொல்லுவோம். அல்காரி உ. சரிதானே? இதை பாருங்களேன், இன்னொரு சொல்ல அல்காத்திபு கதப என்று சொல்ல. அப்ப இல்ல கதப ஆ எழுதுபவன் அல்லது எழுத்தாளன் அப்படின்னு சொல்றோம். ஓ எழுத்தாளன், எழுத்தாளன், எழுதுபவன். ஒரு முறை ரெண்டு முறை எழுதுவதற்கு சொல்ற, எழுத்தே தொழிலாக கொண்டவனுக்கு சொல்றேன் அல்காத்தி. சரி, இப்ப இன்னொன்று பார்த்துக்கொள்வோமே. இதை அஹ்ரணியாகவும் பாவிக்கலுமா? நாங்க சொன்னோம் உயர்தினை தானே, குடிப்பவன் சொன்னோம். இந்த குடிப்பவன் என்றது அஹ்ரணை பாவிக்கலுமா அரபுல?
இல்லை இல்லை, ஷாரிப் ஷாரிபன் அதே சொல்ல குடிப்போண்டு தானே மொழிபெயர்த்தோம். அதான் அஹ்ரிணைக்கு பாவிக்குமான்னு கேட்கிறேன். குடிக்கிற ஒரு மாடு சொல்லுங்களேன், குடிக்கிற ஒரு ஏல் அரபுல உயர்த்தின அஹ்ரின்னு இல்லை. சரியா? உதாரணமா நாங்கள் சொல்லுவோமே, அல் பக்கரத்து ஷாரிபத்து, அல் பக்கரத்து ஷாரிபத்து குடிக்கும் மாடு என்று வரும். இதே சொல்லத்தான் பாய்ப்பு, அதே சொல்லித்தான் அஹ்ரணியாகவும் பாய்ப்பு உயர்தினியாகவும் பாய்ப்பு. இப்ப அல் ஆக்கிலு அப்படின்னு சொன்னா சாப்பிடுபவன், சாப்பிடுற ஒரு மிருகமோ ஏதோ ஒன்று சொல்லவும் இல்லை. தமிழ்ல அதை எடுத்துக்கொள்ள, அதான் உள்ள சிக்கல். இப்ப குடிப்பவன் என்று மட்டும்தான் தமிழ்ல சொல்லிக்கலும், குடிக்கும் மாடு. அப்ப மாடு இல்லாம சொல்லி பாருங்களேன், எப்படி சொல்ற குடிப்பாதான், அதான் உள்ள பிரச்சனை. தமிழ்ல சொல்லிக்கொள்ளல, அரபுல சொல்லல. மஷாரிபு அந்த ரெண்டு உயர்த்தினாக்குன்னா ரெண்டையும் குறிக்கும். இப்ப அதை வச்சுக்கொண்டு இந்த சொல்ல பாரு, இப்ப என்ன கருத்து வரும்?
கற்ற பெண்பால் பொருள்.
ஓ, பொருள் ஒன்று தானே, தற்ற ஆள் அல்லது தற்ற ஒரு அகிரின பொருள், அது பெண்பால் அல்காரியாத்து விளக்குதானே அந்த கருத்து. ஓ, இப்ப நாங்க சொல்லுவோம் இது எப்படி விளங்குறேன்னு பார்ப்போம். ஒரு மொழிபெயர்ப்பு பண்ணியிருந்தா லேசி உங்களுக்கு அந்த விலங்கு காட்டுறதுக்கு, விஷயத்தை காட்ட, எவ்வளவு சிக்கலிக்குன்னு காட்டுறதுக்கு மொழிபெயர்ப்பு என்ன
இறுதி நாளின் அமளி அமளியினால் இதயங்களை திடுக்கிடச் செய்திடும் நிகழ்ச்சி.
பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளே இல்லை. அவருக்கு சுற்றி அடிச்சு ஒரு மாதிரி பெரிய ஒரு வசனம் ஒன்று போட்டு எடுத்தார். அப்ப
இறு- இறு- இறுதி நாளின் அமளியினால் இதயங்களை திடுக்கிடச் செய்திடும் நிகழ்ச்சி.
ஆ நிகழ்ச்சி அவ்வளோ சொல்லும் சரியா? அப்பதான் ஒரு மாதிரி எடுத்தார். அப்ப அந்த அந்த நேரடியா சொல்லிக்கொள்ளே இல்லை, சரியா எடுத்துக்கொள்ளே இல்லை, அதான் உள்ள பிரச்சனை. அப்ப அதை எப்படியாலும் அதை எடுத்து சொல்ல பார்க்க அவருக்கு விளப்பம் என்னத்தேன்னு சொல்லி, ஆனா அவர் சிக்கல் என்ன எப்படி சொல்ற தமிழ்ல, ஓ தான் பண்றது சரியான சிக்கல், அதான் விஷயம்.
டிரான்ஸ்லேட் பண்றது.
சரியா? அப்ப இப்ப என்ன இது உண்மையில சும்மா நாங்க சொல்லி பார்ப்போம், இது மறுமையை தான் குறிக்கும், அது தெளிவு தானே மறுமை. அப்ப உண்மையில் இது மறுமை என்ற நிகழ்வு, இது தெளிவு. மர்ம நிகழ்வை அதுல ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு சொல்லவார், எல்லா விஷயம் அல்ல, எல்லாத்தையும் சொல்றாள், ஒரு நிகழ்ச்சியை வச்சு சொல்லவார், ஒரு நிகழ்வை வச்சு ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை வச்சு சொல்லவார். என்ன நிகழ்ச்சின்னு இந்த கர என்று சொல்றது எங்களுக்கு விளங்கு. என்ன நிகழ்ச்சி? சத்தம் உண்டு, சத்தம். சரியா? அதாவது கரன்னா கட்டுற, கடுமையா தட்டுற, அதுதான் கரன்னு சொல்றேன். இப்ப இந்த உண்மையில இதுதான் விஷயம், பயங்கர சத்தம்னு சொல்லுவோம், கடுமையான பயங்கர சத்தம்.
கடும் பயங்கர சத்தத்தை கொடுக்கும் நிகழ்வு. அதான் செய்யுது. நேரடி கொஞ்சம் ஒரு அளவு நேரடியாக மொழிபெயர்த்து அதாங்க
பயங்கர சத்தத்தை கொடுக்கிற பொருள் வராத
பொருள். பொருள்னா அந்த நிகழ்ச்சி தானே.
நிகழ்வு நிகழ்வுனா
நிகழ்வுண்டேன்னு சொல்றேன்னா அந்த அந்த மர்ம நாள் நிகழ்வு. பொருள் என்றொன்னைக்கு ஒரு எந்த குறிப்பிட்ட பொருள்னு சொல்லிக்கொள்ளல. இந்த கடும் பயங்கர ஒளிண்டா எதை குறிக்கும் என்றால் பலதை குறிக்கும். இந்த பாருங்க, புவி நடுக்கத்தாலே ஒரு சத்தம் ஒன்று வரும். இந்த மர்ம நாள் வரும்போது முன்னால சூறாப்படி இதா சுல்சிலத்தில் அர்து ஜில்சாலா புவி நடுக்கம் ஒன்று வரும். புவி நடுக்கத்தோட சத்தமும் வரும்ன்றது எங்கள் அனுபவம். ஓ, அப்ப புவி நடுக்கத்தால சத்தம் ஒன்று வரும். பிறகு கோள்கள் நட்சத்திரங்கள் ஒன்றோடு ஒன்று மோதிரத்தாலேயும் சத்தம் வரும். அப்படித்தானே? ஆ, திரும்ப அந்த கடல் பிளவுபட்டு எல்லாம் நெருப்பு பத்துமே, அதுவும் ஒரு சத்தம் ஒன்று வரும். இப்படி நிறைய சத்தங்கள், நிறைய காரணங்கள் இருக்கு சத்தங்களுக்கு. பயங்கர ஒளி ஒன்று வரும். இந்த பயங்கர ஒளி ஏற்படுத்துற இந்த முழு நிகழ்வு, முழு மர்ம நாள் நிகழ்வு. அது புவி நடுக்கமாயிருக்கும், கோள்கள் நட்சத்திரங்கள் மோதிராயிருக்கும், எல்லாம் சேர்ந்து. சரிதானே? அப்ப அந்த நிகழ்வு உண்டால் பொருத்தம் கூட எல்லாத்தையும் சேர்த்துரும். அது குறிப்பிட்ட ஒன்றை குறிக்காது. சரியா? அப்ப பயங்கர ஒளி எழுப்பும் நிகழ்வு ஒரு அளவு எங்களுக்கு சொல்லிடும். திடுக்கிட செய்யும் அது இதுன்றெல்லாம் அவர் ஸ்போர்ட் எடுத்துக்கிட்டால் இதை எப்படியாலும் சொல்றதுக்கு விளங்கப்படுத்துறது.
பெருசாகி காட்டு.
ஓ, பெருசாகி காட்டு. அதான் இந்த வசனம். சரியா? அப்போ ஒரு சொல்லுல ஒரு சொல்ல மட்டும் சொன்னால் காரிஆ மட்டும் சொன்ன பயங்கர ஒளியை ஏற்படுத்தும் ஒரு நிகழ்வு நிப்பாட்டி. சரியா? திரும்ப
ஏன் பெண்பாலாக்கி பாய்க்கிறா? பெண்பால பாய்க்கிறதுக்கு அந்த நிகழ்ச்சி
என்னால் இந்த முன்னால இந்த சொல் தான் அது உண்மையில ஹாதிசத்து நிகழ்வு.
நிகழ்ச்சி வந்து
ஓ, நிகழ்ச்சி பெண்பால்.
அதுதான் நிகழ்ச்சி.
ஓ, அப்ப அந்த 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 சொல்ல போட்டால் அந்த கருத்து அவ்வளோ அழகா இருக்காது. வெறும் தனி சொல்ல சொன்னா தான் அழகா இருக்கும். கவிதைகள்ல அப்படித்தானே, கவிதைகள்ல பாட்டுகள்ல சின்னதுக்கு ஒரு சொல்லி பிறகுதான் பின்னுக்கு விளங்கப்படுத்து. அது மாதிரி இதுலேயும் அல் காரிஅத்து
தாஞ்ச நிகழ்ச்சி சொல்றதை காட்டு.
ஓ நிகழ்வு உள்ளது காட்டு. சரியா? திரும்ப மா சேர்த்து மல் காரிஅத்து என்ன அந்த நிகழ்வு? அவங்க கொஞ்சம் அந்த கேட்கிற ஆக்களை கவன ஈர்ப்புக்கு தான் இந்த சொற்பிரயோகம். மல்காரியா என்ன அந்த நிகழ்வு? திரும்ப இன்னும் கொஞ்சம் அதை பெருசாக்குறது. ஒமா அதுராக்க மல்காரியா. அப்ப அதே காட்டும் ஒமா அதுராக்க மாட்டது உங்களால விளங்கே இல்லாது.
ஓ கூட உங்களால் அதை விளங்கல சொல்றதுதான் ஒமா அத்ராக்கமல் காரிஆ சொல்ற. அரபுலே விளங்கினாத்தையும் விளங்கியது. உண்மையில மொழிபெயர்த்து சொல்றது சரியான கஷ்டம். சரியா? இது நாங்கள் சாதாரண வேற என்ன செய்ய, பயங்கர நிகழ்வு, பயங்கர ஒளி. சரியா? பயங்கர ஒளியை தரும் நிகழ்வு அல்லது மல்காரியா, அது என்ன ஒளி? அந்த ஒளியை நீர் எவ்வாறு புரிந்து கொள்ள முடியும்? யார் உமக்கு சொல்ல முடியும்? அந்த ஒளியை யார் உமக்கு சொல்ல முடியும்? ஒமா அதுராக்க மல்கார் நின்று இப்ப விளங்கப்படுத்தல, அதோட நிப்பாட்டிட்ட. இப்ப வேறொரு விஷயத்தை தான் வார மருக. யௌம யகூனு யௌம யகூனு நாசு கல் ஃபராஷில் மப்சூஸ். அந்த நிகழ்வை அப்படியே விட்டுட்டு விளங்கப்படுத்தேலான்னு சொல்லிட்டு அது பயங்கரமான ஒரு ஒளி, பயங்கர நிகழ்வு ஒன்று நிப்பாட்டிட்டு பட் அந்த நிகழ்வோட விளைவுகளை சொன்ன அடுத்த பாதி என்னது? யௌம யகூனு நாசு கல் ஃபராஷில் மப்சூஸ். ஃபராஷ்ண்டா ஈசல், ஈசல் சொல்லுவோம், ஈசல். மப்சூஸ் அது இந்த சொல் நான் உங்களுக்கு தெரியுமா? இந்த சொல் பஸ்ஸ முன்னாலே வந்தது. வஸராபியு மப்சூசா, பஸ்ஸண்டா சிதறி விட்டுரு, சிதறி விட்டான் என்று கருத்து. மக்கள் அந்நாளில் சிதறப்பட்ட சிதறிவிடப்பட்ட ஈசல்கள் போன்று இருப்பார்கள். யௌம யகூனு நாசு கல் ஃபராஷில் மப்சூஸ், அந்நாளில் மக்கள் சிதறிவிடப்பட்ட ஈசல்கள் போன்று இருப்பார்கள். ஒ தக்கூனுல் ஜிபாலு கல் அஹ்னில் மன்ஃபூஷ். அது பார்ப்போம். இந்த சொல் அஹ்னுன் சொன்னா சிகை நீக்கப்பட்ட கம்பளி மயிர். இல்ல, அடுத்த சொல்லோடு சேர்த்த மன்ஃபூஷோட சேர்த்து, மன்ஃபூஷ் தான் சிகை நீக்கப்பட்ட மன்ஃபூஷ், இதுதான் இந்த சொல், சிகை நீக்கப்பட்ட மன்ஃபூஷ் சொல்றோம். இஹ்னண்டா பல நிறங்கள் கொண்ட கம்பளி மயிர். கம்பளி மயிரை வெட்டி அந்த ஆட்டிலிருந்து வெட்டி அதில் சிகையெல்லாம் எடுத்து விட்டுட்டு பிறகு டை போட்டு ஓ ரோமம் சரியா, அதை எடுத்து பிறகு டை போட்டு அந்த டை போட்ட கம்பளி மயிருக்கு தான் என்னன்னு சொல்றேன் அரபு.
ஓ வழங்குதா? பல வகையான கருப்பு, சிவப்பு, நீலம் அந்த கலர்களை போட்டு அப்படி கலர் போட்டு எடுத்த பல வகையான கலர் போட்டு எடுத்த கம்பளி மயிறு தான் எஹ்னன்னு சொல்றேன். மண் பூசன்னா சிகையை நீக்கி அந்த ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நீக்கும் எடுக்கும்போது அதில் சிகையில நீக்கி தனித்தனியாக எடுத்து எடுத்து எல்லாத்துக்கும் டை போட்டு டை போட்டால் இப்போ எஹ்னூன் அப்படின்னு சொல்றேன். சரியா? ஆ அப்போ தக்கூனுல் ஜிபாலு மலைகள் இருக்கும், கல் எஹ்னில் மன்பூஷ் சிகை நீக்கப்பட்ட பல கலர்கள் கொண்ட கம்பளி மயிர் போன்று.
அவெல்லாம் ரோமம் ரோமம் பிரிஞ்சு ஒதுங்கி அது தூள் தூள் ஆக்கி சொல்றோம்.
ஆ பெருஞ்சீர மாதிரி ஓ தூள் தூளாயிக்குன்னு சொல்றது என்ன? சரியா? லாஸ்ட்டுக்கு பார்ப்போம். எஹ்னில் மன்பூஷ் ஃபஅம்மா மன் சக்குலத் மவாசீனுஹு. மவாசீன் அந்த சொல்லுக்கு மோலா வருவோமே. இது ஒருமா மௌசூன். மௌசூன் அண்டா அவங்களுக்கு தெரியும். இல்லை இல்லை மௌசூன் சொல்லுங்களேன். மீசான்.
தராசு
ஓ இன இன தராசல் நான் அந்த விளங்கப்படுத்த சொன்னேன். மீசான் உங்களுக்கு இது விளங்கு தானே, இஸ்முல் மஃபூல் தானே இது.
மதனம்.
வசனுன் ஓ வசனுன்லேருந்து வந்தது. மக்சூருன் மதுரூபுன் மகதூபுன் அண்டு வருமே. இப்படி இப்ப மாக்கூலுன் இப்ப என்ன கருத்து? சாப்பிடப்பட்ட. மக்சூருன் உடைக்கப்பட்ட, மகதூபுன் கோபத்துக்குட்பட்ட, கைருல் மக்தூபி அலைஹி கோபத்துக்குட்பட்ட. அது மாதிரி தான் இந்த சொல் மௌசூனுன் நெருக்கப்பட்ட. ஓ வசன வசன என்ன? நிறுத்த. மௌசூன் நெருக்கப்பட்ட. சரியா? நேரடி பொருள் அது. இப்ப அடுத்த சொல்லுக்கு வரும். சக்குலத். சக்குலண்டா பாரமாகியது, பாரமாகியது. சரியா? இது பெண்பால வர காரணம் இது பன்மை. மௌசூன் என்று சொல்லு பன்மை மவாசீன். சரியா? அப்ப ஃபஅம்மாமன் சக்குலத் மவாசீனுஹு இப்ப யாருடைய ஆ நிறுவை பாரமாகிறதுவோ அவர். அம்மாண்டா அந்த ஓண்டு கருத்து வரும், அவரை பொறுத்தவரையில் என்று கருத்து வரும். அம்மாமன் சக்குலத் மவாசீனுஹு, மன்னண்டா யார்? அப்படித்தானே? அதில் வர மண் யார்? யாருடைய எடை பாரமாகிறதுவோ. ஃபாமாமன் சக்குலத் மவாசீனுஹு ஃபஹுவ அவர் ஃபீ ஈஷத்தின், ஈஷத்துன்டா வாழ்வு, வாழ்க்கை, ஆஷ வாழ்ந்தான். ஃபீ ஈஷத்தின் ஓ ராதியத்தின், ராதியன்னா ஓ திருப்தியா, ரதிய திருப்திப்பட்டான், ரதியல்லாஹு அன்ஹுன்னு சொல்றோம். ரதிய அவர் திருப்தியான வாழ்வில் இருப்பார். ஃபஅம்மா மன் சக்குலத் மவாசீனுஹு, யாருடைய எடை கணக்கிறது பாரமாக்குறது, ஃபஹுவ ஃபீ ஈஷத்தின் ராதியா, அவர் திருப்திகரமான வாழ்வில் இருப்பார். வ அம்மாமன் ஹஃபத், இதேதான். வ அம்மாமன் ஹஃபத் மவாசீனு, ஹஃபண்டா ஓ இதுல எதிர்ச்சொல், பாரம் குறையுது, இது பாரமாற இது பாரம் குறையுது. அம்மாமன் ஹஃபத் மவாசீனுஹு, யாருடைய எடை குறைந்தது, பாரம் குறைந்தது, சரியா? அம்மாமன் ஹஃபத் மவாசீனுஹு. திரும்ப அடுத்து சொல்ல பாருங்க. உம்முஹு ஹாவிய, அப்படித்தானே? உம்முஹு ஹாவிய, ஓ உம்முஹு ஹாவிய, உம்முஹுண்டா
ஒரு சொன்ன உஸ்தாத் இல்லாட்டி
ஓ ரெண்டு சொல்லாது, ஓ மூணு சொல் உண்மையில. ஃப
உம்முன்
ஹு
அது உம்முன் தானா?
ஓ உம்முன், உம்முன் ஹூ அவனுடைய, அப்படித்தானே? அவனுடைய. அப்ப சொல்லுங்களே என்ன கருத்து? ஹாவியாண்டா பாதாள, நேரடி கருத்து அது. ஹாவியாண்டா நேரடி கருத்து இது பாதாளம் தான் நேரடி பொருள், பெரிய குழி, அதுதான் ஹாவியான்னு சொல்றேன். ஹவாண்டா விழுந்தாண்டு கருத்து, விழுந்தான். அழிந்து வந்து சொல்லிட்டான் இது, அழிந்து வந்து சொல்லிட்டான் ஹாவிய. ஃபஉம்முஹு ஹாவிய, அவன் தங்குமிடம் ஒதுங்குமிடம் பாதாளம் ஆகும். ஃபஉம்முஹு ஹாவிய, அவன் உம்மா தான் ஹாவியா, அவன் ஒதுங்குமிடம் பாதாளம் ஆகும். சரியா? ஃபஉம்முஹு ஹாவியா. திரும்ப உமா அதுராக்க மாஹிய, அது விளங்குதா? அது விளங்கும். மா அதுராக்க தெரியும் தானே? ஓ ஓ என்றால் மாஹியஹு.
ஆவிய என்றால்
அது உண்மையில் இது பாருங்க. வம்மாமன் இல்ல ஒமா அதுராக்க மா ஹி இதுதான் உண்மையில் மாஹிய, அது என்ன. அதோடு இந்த ஹூவை சேர்த்துட்டு மாஹிய சொல்லி. சரியா? ஒமா அதுராக்க மாஹியா, அது என்னவென்று யார் உமக்கு சொல்ல முடியும்? அதுதானே ஒமா அதுராக்க மாஹியா. நாருன் ஹாமியா, நாருன் தெரியும், நாருண்டா நெருப்பு. ஓ ஹாமியாண்டா முந்தி பார்த்ததுதான் அர்த்தம். ஓ ஆ ஓ ஹமிய சூடாகியது சார், நல்லா சூடாகிறத ஹமியன்னு சொல்றேன். அதனால தான் அரபு மொழியில ஹும்மாண்டா காய்ச்சல், ஹும்மாண்டா காய்ச்சல். சரியா? ஹமிய சூடாகியது. சரி. நாருன் ஹாமிய கடும் வெப்பமான நெருப்பாகும். ஒமா அதுராக்க மாஹியா நாருன் ஹாமி.
உஸ்தாத் வமா அதுராக்க மா ஹிய ஹூ தானே சார்?
ம் ஓ ஓ
அப்புறம் ஹிய ஏன் பெண்பால பயன்படுத்திங்க அங்க?
ஓ உண்மையில் அது கிராத்துக்காக வந்த சொல். உண்மையில இப்படித்தான் மாஹிய மாஹிய ஓதுற அந்த கிராத் அமைப்புக்காக வந்ததுதான் அந்த தா மாஹியா சொன்ன.
இல்லை, நான் கேட்குறேன், அந்த ஹியன்னு சொல்ற அதுன்னு சொல்ற பெண்பால் தானே பாய்?
பெண்பால் பெண்பால் தானே முன்னால தானே பாவிச்சிங்க பாருங்களேன்.
ஹாவியத்துக்கு போதும் ஹாவியத்.
முன் ஓ ஓ முன்னாடி இருக்கிற என்னது ஃபஉம்முஹு ஹாவிய. அப்ப வமா அதுராக்க மாஹிய அது என்ன ஹியன்று சொல்லணும். இந்த ஹாவியா பெண்பால். அப்ப இது இது என்னத்துக்கு வந்த கிராத் ஒழுங்கு, அவ்வளவுதான். உமா அதுராக்க மாஹிய நாருன் ஹாமி. சரியா? அது வெப்பமிக்க நெருப்பாகும், கடும் வெப்பமான நெருப்பாகும். உமா அதுராக்க மாஹிய நாருன் ஹாமிய. ஹைர், இவ்வளவுதான். இப்ப நாங்க பார்ப்போம் இதை. நாங்க முந்தி சொன்ன மாதிரி நாலு சூறாவுங்க இப்போ நாங்கள் பார்க்க போறோம். ஆ பார்த்தது ரெண்டு சூறா பார்த்துட்டோம், மூணாவது நாளாவுக்கு வரப்போறோம். அடுத்தடுத்து இருக்கிற சூறா நாலு, அடுத்தடுத்து இருக்கிற நாலு சூறாவும் உண்மையில மர்ம நாளத்தான் சொல்லும் நாலுமே. சரிதானே? ஆரம்பத்தில் நாங்கள் அந்த சூரத்து நபலிருந்து பார்த்து வந்த சூறாக்களும் நபலிருந்து ஸ்டார்ட் பண்ணி சூரத்து தாரிக் வரையும் பார்த்தால் அதே தான் மறும நாளத்தை சொல்றேன். இந்த நாலு சூறாவும் என்ன செஞ்சிருந்தா, இங் இது கொஞ்சம் பெருசு இந்த சூறாக்கு. நப, நாசியாத், அபச, தக்வீர், இன்சித்தார், முத்தஃபிஃபூன், இன்ஷிகாக் அப்படின்னு கொஞ்சம் பெரிய சூறாக்கு. விஷயமும் ஒவ்வொன்றிலையும் கொஞ்சம் கூட கூட விஷயம் தான். இப்ப அல்லாஹ் என்ன செஞ்சிருந்தா, திரும்ப இங்க வந்த சூறாக்கள் நல்லா ரத்தின சுருக்கமாக எடுத்து நாலு சூறாவாக்கி. எந்த ஒரு சூறாவை எடுத்தாலும் எதை சரி, ஜல்ஜலாவோ ஆதியாத்தோ காரியாவோ தக்காசுரோ எதை சரி எடுத்தாலும் மறும நாளை பற்றி ஒரு முழு பாடம் கொண்டு வரும். சிரிசாயிக்கும் ஆனால் முழு பாடம் கொண்டு வந்துடும். ஒண்ட பாடமாக்கிட்டாலும் போதும். நாங்கள் நாங்கள் பார்த்தோம் அந்த ஹதீஸை ஞாபகம், ஜல்ஜலாவோட சம்மந்தப்பட்ட ஹதீஸ் ஞாபகம். ஒரு சஹாபி வந்து கேட்டது, எனக்கு குரானை படித்தாங்க அப்புறம் ரசூலுல்லாஹ் இதை படி இதை படின்னு சொல்லி சொல்லி வந்து கடைசி ஈனைக்கு வந்து நின்று ஜல்ஜலா சிரீசிக்கு எடுத்துன்னு வந்து ஆக சின்னது. அப்ப என்ன கருத்துண்டா, கொஞ்சம் கவனமா பார்த்தால் ரத்தின சுருக்கமா இதை விளங்கியிருந்தாலும் போதும். இப்ப நாங்க அப்படி செய்யறது தானே. இப்ப பெரிய ஒரு கொள்கை விளக்கத்தை ஒரு வசனத்துல சொல்ல பார்க்கிறோம், கோஷமாக்கி சின்ன கோஷமாக்கி விட்டு ஆக்களை மனசுல நல்லா பதிகிறதுக்காக. அதுதான் இந்த நாலு சூறாக்கள். அப்ப இதுலயும் எல்லா சூறாக்கள்லையும் இந்த நாலு சூறாக்கள்லையும் அந்த மர்ம நாளோடு சம்பந்தப்பட்ட ஒரு கருத்துக்கு அழுத்தம் கொடுத்து மர்ம நாளை கொஞ்சம் விளக்கப்படுத்திட்டு இருக்கு. சரியா? இந்த சூறால நாங்க பார்த்தோம், சத்தியத்தோடு சம்பந்தப்படுத்தி மனிதன் நன்றி கெட்டவனாக வாழ்கிறான் சொல்லி, ஆனா மனிதன்